அனைவருக்கும் வணக்கம். மரியமாதா தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்நோக்கின் காலமாகி இன்று திரு அவை மீது நாம் கொள்ள வேண்டிய பற்றுறுதியை பற்றி சிந்திப்பதற்காக இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திரு அவை என்றால் என்ன? எளிதாக சொல்லக்கூடிய விளக்கம், திரு அவை என்பது இறை மக்கள் கூட்டம். இறைமக்களாகிய நாமே திரு அவை என்று அழைக்கப்படுகிறது. அன்பு இறைமக்களே, திரு அவையை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுவார்கள், திரு அவை என்பது ஒரு மியூசியம் அல்ல, அது ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய நர்சிங் ஹோம் என்று சொல்லப்படுகிறது. திரு அவை என்பது ஒரு நிறுவனம் அல்ல, மாறாக எலும்பும் சதையும் நரம்பும் உள்ள உணர்வுள்ள மக்கள் கூட்டமே திரு அவை என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரு அவை கிறிஸ்துவால் தூயாவியால் இயக்கப்படுகிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த திரு அவையே நம் நம்பிக்கையாக எதிர்நோக்காக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த திரு அவை நமது எதிர்நோக்காக இருக்க வேண்டும் என்கின்ற ஏக்கமும் எல்லோருக்குள்ளும் மனதிற்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ராணி மரியா அருட்சகோதரி தன் துறவு வார்த்தை பாட்டை எடுத்துக்கொண்டவள். திரு அவையில் அவள் செய்ய வேண்டிய பணிகளை உணர்ந்து கொண்டவள். திரு அவை என்பது இயேசுவின் முகத்தை பிரதிபலிப்பது, இயேசுவாக மாறுவது, முகம் இழந்தவர்களுக்கு முகமாக இருப்பதுவே திரு அவையின் தலையாய கடமை என்பதை உணர்ந்த ராணி மரியா அவள் முகம் இழந்தவர்களுக்கு முகமாக, முகவரி இழந்தவர்களுக்கு முகவரியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறாள். அந்த அடையாளப்படுத்துதல் எல்லா மக்களுக்கும் ஒரு எதிர்நோக்கை கொடுக்கிறது. பயத்தில் இருந்தவர்களுக்கு, நம்பிக்கை தளர்ச்சி அடைந்தவர்களுக்கு, சோர்வோடு இருந்தவர்களுக்கு, அவநம்பிக்கையில் குன்றி இருந்தவர்களுக்கு ஒரு புத்தெழுச்சியை கொடுத்தது. இந்த எதிர்நோக்கே திரு அவை என்று அழைக்கப்படுகிறது. ஆக திரு அவை என்பது ஓர் எதிர்நோக்கு ஆகும். இந்த திரு அவை கூம்பு வடிவ திரு அவையாக கற்பனை செய்து பார்க்கக்கூடாது. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார், பொதுநிலையினர் என படிநிலை அமைப்பு அல்ல. மேலிருந்து சொல்லப்படுபவை கீழிருந்து இருக்கிறவர் ஏற்று நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் மாற்றப்பட வேண்டும், களையப்பட வேண்டும். திரு அவை என்பது செக்கு மாடு இழுப்பதை போல திருத்தந்தையும் ஆயர்களும் இறைமக்களை பாதுகாப்பாக இழுத்து தள்ளுகின்ற ஒரு செக்கு மாட்டு அமைப்பு போன்றதும் அல்ல. மாறாக திரு அவை என்பது வட்ட வடிவமானது, எல்லோரும் இணைந்து ஒன்றாக பயணிப்பது, இதுவே திரு அவையாகும். தூயாவியால் இயக்கப்படுகின்றவர்கள் ஒன்றாக இணைந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற கூட்டமே திரு அவையாக இருக்கப்படுகிறது. ஆக திரு அவை சும்மா இருத்தல் ஆகாது, அது இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இயங்குவதுதான் திரு அவைக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பாக இருக்கிறது. அன்பு இறை மக்களே, திரு அவையில் நாம் ஓர் அங்கத்தினர். நாம் ஓர் அங்கத்தினராக செயல்படுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எப்படி இந்த திரு அவை எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்கின்றதோ, இந்த திரு அவை அங்கத்தினராக இருக்கக்கூடிய நாமும் முகம் இழந்தவர்களுக்கு ஓர் எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கை தருகின்ற ஒரு எதிர்நோக்கின் அடையாளமாக நாம் மாற வேண்டும். அந்த எதிர்நோக்காக நாம் மாறுவதற்கு திரு அவை அழைப்பு தருகின்றது. ரோமையர் 8:24 நமக்கு மீட்பு கிடைத்து விட்டது, எனினும் எதிர்நோக்கு அளவில் தான் அது கிடைத்துள்ளது. கண்ணுக்கு தெரிகிறதை நோக்குதல் எதிர்நோக்குதல் ஆகாது. ஏற்கனவே கண்ணால் காண்கிறதை எவராவது எதிர்நோக்குவாரா? அப்படி என்றால் எதிர்நோக்கு என்பது கிடைக்கும் என்கின்ற உறுதி, நம்பிக்கை, நடக்கும் என்கின்ற நம்பிக்கை. ஆக திரு அவையில் இருக்கின்ற உறுப்பினர்களாகிய நாம் திரு அவை எப்படி நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதோ, ஒரு எதிர்நோக்கை கொடுக்கிறதோ, அவ்வாறு உறுப்பினர்களாகிய நாமும் நல்லது நடக்கும் நம்பிக்கை தருகின்ற செய்தியாக, எதிர்நோக்கின் கருவிகளாக இந்த சமூகத்திலே வாழ்வதற்கென்று இந்த எதிர்நோக்கின் காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அழைப்பை ஏற்போம், எதிர்நோக்கி கருவிகளாக திருஅவையில் இணைவோம். தலையாகி கிறிஸ்து உடலாகி நம்மை இயக்குவார். அவரோடு இணைந்து பயணிப்போம். கடவுள் நம் வழியாக நல்லதை செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.